நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே கேடு கட்டவும் ஆனால் செம்மையான ஒரு பக்கம் எச்சக்கலன்னே சொல்லாங்க. ஏன்டா எஸ்எஸ்கேவை இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக இறங்கி திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே செஞ்சிருக்க வேலை அந்த மாதிரிங்க. அப்படி என்ன செஞ்சார் எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருண்டா ஒரு பொழப்புண்டுன்னு சொல்லிட்டு இருக்கணும். அடுத்தவங்க குடும்பத்தில் நுழைஞ்சு நல்லா கும்மி அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து தாங்க கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சும்மா இருக்கிறவங்கள எப்படி உஸ்பேத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட தான் கற்றுக்கணும். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி ஒரு பக்கம் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணி எப்படியாவது தான் புள்ள யாரு அப்படின்ற உண்மையை வர வச்சு அவனை அப்படியே சும்மா தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்காரு. ஆனால் கௌதம் தான் தன்னுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்தால் கௌதம ஒரு பக்கம் அந்த விஷயத்த சொல்லி கௌதம் அப்படியே சும்மா அணு அணுவாக கொல்லணும்னு நினைப்பாரா, இல்லை ஒரே அடியாக கௌதமை தீர்த்து கட்ட பிளான் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க. ஏன்னா நம்ம எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் கௌதம் ஒரு ஒரு நாளும் அணு அணுவாக சாகணும். அதுக்கு என்ன பண்ணணும், டேய் நீ உனக்கு அப்பனே நான் தான்டா, என்னோட பையன்டா நீ வந்து என்ன எதிர்க்கிறியா, சின்ன பையன்டா நீ, டேய் நான் உருவாக்கி விட்ட ஆளு நீ வந்து இப்போ என்கிட்ட வந்து நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேவலமாக பேச ஆரம்பிச்சுப்பாரு. இதனால மனசு உடஞ்சி போயிட்டு ஒரு பக்கம் என்னடா இவனுக்கெல்லாமா நம்ம புள்ளையா பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு ஓரமாக போய் நின்று கதறி கதறி அழணும், அதை பார்த்து ரசிக்கணும். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் திங்க் பண்ண இருக்குங்க உலகம். இந்த மாதிரி ஒரு சூழலில் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் மாற்றம் ஒன்றே மாறாதது. அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இவங்க இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, செம்மையான ஒரு ட்விஸ்ட்டை தந்துட்டாங்க நம்ம ரேவதி. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் மகன் இறந்துட்டாவதும் நமக்கு பிறந்த மகன் வந்து இறந்துட்டான், உங்ககிட்ட நான் எப்படியாவது சொல்லி உண்மையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் நீ எந்த ஒரு விஷயத்துலையும் என்னை வந்து ஏற்றுக்கிற மாதிரி தெரியல, அதனால தான் நான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாமல் எனக்கு மகன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொய் சொன்னேன். உன்னை ஒவ்வொரு நாளும் அணு அணுவாக சாவடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான். உடனே பார்க்கணுமே அவன் சிரிக்க ஆரம்பிச்சிடறான். ரேவதி என்கிட்ட விளையாடாத, நான் கடைசி காலம் 40 நாள் தான் இருக்கும், உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே இதுதான் உண்மை, நீ நம்மளாலும் இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடறான் எஸ்எஸ்கே. அப்படியே ஆணவத்தில் சிரிக்கிறான் ஒரு பக்கம். <laughs> என்ன நம்பிட்டியா நீ இந்த மாதிரி எதனா கோல்மால் வேலை செய்வேன்னு சொல்லிட்டு தெரியும்டி எனக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட உஷாரா அந்த மாதிரி நடித்தேன். அந்த டாக்டர் சொன்னதெல்லாம் உண்மை நினச்சினுக்கிறியா, நான் ரெடி பண்ண டாக்டர் அது, நான் ரெடி பண்ண பிளான், நான் போட்ட ஸ்கெட்சு, இதனால் எதுவுமே என்கிட்ட வந்து தப்பாது. பார்த்தல பிளான் பண்ணி எப்படி உங்ககிட்ட வந்து உண்மையை வர வைக்கணுமோ அந்த விதத்தில் நான் உண்மையை வர வச்சுட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. உன்னால் என்னடி பண்ண முடியும், உன்னால் என்ன பண்ண முடியும் நினச்சி பாரு, என்னால் என்ன பண்ண முடியுமா? உன் பொண்டாட்டி தாட்சாயினுக்கிறாளே தாட்சாயினி, அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லி உனக்கு அடி வாங்க வைக்க முடியும், உன் வாழ்க்கையை நரகத்தில் தள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் ரேவதி நீ தேவையில்லாம பேசுகிற, நீ அதிகமாக பேசுகிற, இந்த மாதிரி பேசுகிற வேலையை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. என்னடா இது நம்ம தலையும் கோவப்படுறாரா?
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாங்க, நம்ம எஸ்எஸ்கேவுக்கு பயம் வந்துருச்சுங்க. என்ன எஸ்எஸ்கே பயமே போட மாட்டான், பயமே இல்லை எனக்கு, மைனஸ் பாயிண்டே இல்லைன்னு சொன்னால் இப்போ நடானா கை காலெல்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்டதான் அந்த இடத்துக்கு தாட்சாயினி வந்துடுறாங்க. தாட்சாயினி வந்து எஸ்எஸ்கேவை போட்டு பொல பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிக்கிறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்டா எஸ்எஸ்கே நீ பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து நல்லவன் மாதிரியா நடிச்சுன்னு இருக்க, நீ நல்லவன் மாதிரி நாடகம் போடுவ, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் சரிங்க சார், உன்லேன் சார், எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருப்பேன்னு நினச்சா மவனை தோலை உரிச்சு கையில் தந்துடுவான். எவ்வளோ தைரியம் தான் எந்த மாதிரி வேலை செஞ்சிருப்பேன். என்றைக்கும் ஏமாத்திட்டு இவ்வளோ ரேவதியை ஏமாத்திருக்கியா, ரேவதிக்கோசரமாவது உன்னை உயிரோட நான் விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதை நீயா இந்த வீட்டை விட்டு போயிட்டா உனக்கு சந்தோஷம். ஆனால் அந்த வீட்டிலே இருந்து நீ என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போயின்னு இருந்தால் மவனே நீ என்ன ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, நாஸ்தி பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயினி பேச ஆரம்பிச்சிடுறாரு. எஸ்எஸ்கே திடீர்னு எழுந்து பார்க்குறாரு. கனவு ஆடா கனவாடா நாகடா நிஜத்தில் நடந்திருக்கு, எஸ்எஸ்கேவுக்கு தர்மட்டி விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இது கனவா போயிருச்சே, அடடடடா. இது ஒரு பக்கம் எனக்கு மேலும் மேலும் வருத்தத்தை தருதுங்க கனவாக இருக்கிறதுனால. இது மட்டும் நிஜமாக இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் ஒரு பக்கம் அப்படியே சும்மா வேற லெவலில் தரமான ஒரு சம்பவம்னா, சரித்திரத்தையே ஒரு பக்கம் புரட்டி போடுற சம்பவம்னா அது இந்த சம்பவமாக தான் இருந்திருக்கும். பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் மாசாக இருந்திருக்கும், கிளாஸாக இருந்திருக்கும். ச்சே மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக தாங்க ஒரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் கஷ்டம், நஷ்டம், துக்கம், துயரம் இது எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இது எல்லாமே கடந்து முன்னிலைக்கு வரணும்னா அது நம்ம எஸ்எஸ்கேவால் தான் முடியும். அதே சமயத்தில் கௌதம் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் வந்து இன்சூரன்ஸ் காப்பி வந்து அட்ரஸை கொடுத்து விட்டுறாரு. அந்த இன்சூரன்ஸ் லெட்டர் இவருக்கு வருது. ஆனால் அந்த வரும் போதே கூடவே ஆப்பும் சேர்ந்து வருது. அடாடாடாடாடா, இந்த விஷயம் இவ்வளோ நல்லா தெரியாம போச்சுடா, இப்போ என்னடா பண்ண போகிறோம், எதுடா பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கை இப்படி இக்கட்டான ஒரு சூழலை மாட்டிக்கிச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் கருத்துறேன். இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்கள், சுவாரஸ்யமான தகவல் தரும் விஷயங்களை தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக. நடிப்பு அரக்கனே.